வணக்கம் ராமநாதபுரம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் காட்டூரணி பக்கத்தில் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. வீடு வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அம்சமாக இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த வாசல். ஆக்சுவலாக வந்து வீடு வந்து தெற்கு பார்த்த வாசல் இருக்குது, மனை வந்து மேற்கு பார்த்த வாசல் இருக்குது. மொத்தம் இந்த வீடு வந்து ஒரு 4 சென்ட்டில் இருக்குது. 2 ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் இருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் அந்த கேட்ஸ்லாம் போட்டுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த நிலக்கதவு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த வாசல் இருக்குது. ஸோ இதுதான் வீட்டோட என்ட்ரன்ஸு. இதுதான் நம்ம ஹால். ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய விசாலமான ஒரு ஹால். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஹாலாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ 4 சென்ட் வீட்டில் ஹால் ரொம்ப பெரிய ஹால் இருக்குது. ஸோ பூஜாரியும் வந்து கிழக்கு பக்கம் தான் இருக்குது. ஸோ நல்ல ஒரு பூஜாரியாக இருக்குது. இந்த பூஜாரிக்கு பக்கத்தில் வந்து நம்பர் 1 பெட்ரூம். ஸோ இதில் வந்து இது அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்கன்னா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து டைனிங் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. டைனிங், வாஷிங் மிஷின்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம நம்பர் 2 பெட்ரூமுக்கு நம்ம போகிறோம். ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஸோ அதே மாதிரி தான் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. செல்ஃப் எல்லாமே அதுவும் இருக்குது. இது ஒரு மினிமம் வந்து ஒரு 10க்கு 10 அளவு உள்ள ஒரு ரூமாக இருக்கும். இது வந்து இந்தியன் டாய்லெட்டில் உள்ள ஒரு பெட்ரூம் இது. ஸோ வந்து டிவிஸ்க்குன்னு தனியாக அதுக்கான ஷோகேஸ் எல்லாமே ரெடியாகவே இருக்குது. ஸோ வந்து ஜஸ்ட் டிவி போட்டு ஃபிக்ஸ் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன் பார்த்தீங்கன்னா ஸோ இது ஒரு கம்ப்ளீட் செட்டப்பாகவே இருக்குது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ ரேக்ஸாக இருக்கட்டும், மேலே செல்ஃபாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்மளோட கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரெடிமேட்ஸாக இருக்குது. ஸோ ஆர்ஓக்குள்ள விஷயங்களும் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த வீட்டுக்கு பின்னாடி கிச்சனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸோ காற்றோட்டமான ஒரு பின்னாடி வந்து ஒரு கொல்லிப்புறம். அது பார்த்தீங்கன்னா அதுவும் நல்ல விசாலமாக இருக்குது. ஸோ நல்லா காம்பவுண்டில் வந்து நல்லா ஹைட்டாகவே பண்ணியிருக்காங்க பாருங்களேன். எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு பாருங்களேன், எனக்கு மேலே அப்படியே இருக்குது பாருங்கள். ஸோ வந்து சிட்டிக்கு வந்து ரொம்ப பக்கத்தில் அந்த வீடு இருக்கிறதுனால ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடு வந்து நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்த்தா மட்டும்தான் இந்த வீடோட சர்வம்சம் உங்களுக்கு என்னென்னு புரியும். மறக்காமல் அந்த வீடை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.